இதனை கண்டுகொள்ளாத வேலவன் அந்த நகை மூட்டையை எடுத்துக்கொண்டு நடக்கத் தொடங்கினான். அந்த நகைகளை விற்று புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் என்பது அவன் எண்ணம். நடந்து கொண்டிருந்தவனுக்கு தாகம் எடுத்தது. அருகே ஓர் கிணற்றைக் கண்டான். கிணற்றில் இறங்கி நீரருந்தலாம் என்று எண்ணி இறங்கியவனைக் கண்டு விதி சிரித்தது. கிணற்றுப்படிக்குள் காத்திருந்த ஓர் நாகம் அவனை தீண்டியது. கிணற்றுள் விழுந்து மடிந்தான். அங்கே வீட்டுக்கு திரும்பிய திருகண்ட நட்டுவன் தன் தாயிடம் தங்கையை பற்றி கேட்டான். தன்னை மதிக்காமல் அந்த வேதியன் பின்னால் லட்சுமி சென்றுவிட்டாள் என்றுரைத்தாள் சிவகாமி. அவளை திட்டிவிட்டு தங்கையை தேடி காட்டுக்குள் ஓடினான் திருகண்ட நட்டுவன். அங்கே தன் தங்கையின் தலை சிதைக்கப்பட்டு இறந்திருந்த காட்சியைக் கண்டு பதைத்தான். அழுது கொண்டே தன் தங்கையை பார்த்து, உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார்? என்னிடம் சொல்லியிருந்தால் அந்த வேதியனோடு உன்னை சேர்த்து வைத்திருப்பேனே, என்ன ஆனதோ உனக்கு என்றெல்லாம் புலம்பினான். மனம் வெதும்பி அழுத அவனது ஆவி அப்படியே பிரிந்தது. இறந்தும் சாந்தமடையாத லட்சுமியின் ஆவி ஈசனாரிடம் சென்றது. ஐயனே, தாசி குலத்தில் பிறந்தாலும் பத்தினியாய் வாழ நினைத்தது என் தவறோ? எனக்கு ஏன் இந்த தண்டனை என்று ஈசனாரிடம் முறையிட்டாள் லட்சுமி. ஈசனும் புன்முறுவலோடு, விதியின் வழியை வெல்ல யாராலும் இயலாது, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்றார்.